Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் சடலம் கண்டுபிடிப்பு. இன வன்முறையை தூண்ட முயல்வோருக்கு சிறைதான் வாழ்க்கை, எச்சரிக்கும் ஹரிணி. கொச்சிக்கடையில் நீர்க்குழியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட நபர். விமான நிலையத்துக்குள் நுழைய சொகுசு பேருந்துகளுக்கு அனுமதி. புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறு வெளியாகும் திகதி வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியொன்றில் போதைப் பொருளுடன் பெண் உட்பட இருவர் கைது. சூர்யா படப்பாணியில் இலங்கையில் இடம்பெற்ற சம்பவம் வெளிவரும் பல அதிர்ச்சி தகவல்கள். நாடாளுமன்ற செயலாளர் உட்பட 3 முக்கிய அதிகாரிகள் நீக்கம். இன்று காலை கிளிநொச்சி ஏனையின் வீதியில் விபத்து, ஒருவர் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். மதவாச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டுவெல மயானத்திற்கு அருகிலுள்ள குழியில் நேற்று மாலை பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 30 முதல் 40 வயதுக்கு உட்பட்ட பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் மேலாடை மற்றும் லெகின்ஸ் அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பெண்ணின் உடலில் பல காயங்கள் காணப்பட்டுள்ள நிலையில் இது ஒரு கொலை என போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதவானின் விசாரணையின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக உடல் அனுராதபுரம் மருத்துவமனை பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இனிமேல் இன மத அவமதிப்புகளுக்கு வன்முறைகளுக்கு இடமே இல்லை என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றத்துக்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகட அத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத கால சிறை தண்டனையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விதித்துள்ளமை தொடர்பில் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமரிடம் ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது இன மத வன்முறைகளை மீண்டும் தூண்ட முயல்வோர் தொடர்ந்தும் சிறைகளில் அடைக்கப்படுவார்கள் என்றும் பிரதமர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எவராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள் சட்டத்தின் பிரகாரம் தண்டிக்கப்படுவார்கள் என்று சுட்டிக்காட்டிய பிரதமர், அப்படியானவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கும் தண்டனையை தேசிய மக்கள் சக்தி அரசு வரவேற்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
நீர்கொழும்பு கொச்சிக்கடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பவுலுக் சில்வா மாவத்தை பகுதியில் விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் பவுலுக் சில்வா மாவத்தையில் திரும்பும் சந்திக்கு அருகிலுள்ள நீர்க்குழியில் விழுந்தே நேற்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கட்டான பிரதேசத்தைச் சேர்ந்த 53 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நீதவான் விசாரணையின் பின்னர் சடலம் நீர்கொழும்பு மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொச்சிக்கடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 187 வழித்தடத்தில் இயங்கும் கோட்டை கட்டுநாயக்க சொகுசு பேருந்துகள் இன்று முதல் கட்டுநாயக்க விமான நிலைய புறப்பாடு முனையத்துக்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை விமான நிலைய மற்றும் விமான சேவை நிறுவனம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமான பயணிகளின் வசதிக்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அந்த நிறுவனம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. சுமார் 6 ஆண்டுகளுக்கு பின்னர் கோட்டை கட்டுநாயக்க பேருந்துகள் விமான நிலைய புறப்பாடு முனையத்துக்கு வர அனுமதிக்கப்படுகின்றன. எனினும் விமான நிலையத்தில் தரித்து நின்று இந்த பேருந்து சேவையை இயக்க வாய்ப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை தொடர்ந்து பாதுகாப்பு பிரிவின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பேருந்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் பிப்ரவரி 10 முதல் 12ஆம் தேதிக்குள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தரவினால் மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீடு மற்றும் முடிவுகளை வெளியிடுவதை நிறுத்தி வைத்து நவம்பர் 18ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட 4 அடிப்படை உரிமை மனுக்கள் பிற பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் விடைத்தாள் மதிப்பீடு கடந்த புதன்கிழமை 64 மையங்களில் தொடங்கியது என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 15ஆம் தேதி நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சைக்கு சிங்கள மொழியிலிருந்து 2,44,092 மாணவர்களும் தமிழ் மொழியிலிருந்து 79,787 மாணவர்களும் உட்பட மொத்தம் 3,23,879 மாணவர்கள் தேர்வு எழுதியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்தியுள்ளதாக பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா உமந்தை போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு வருகை தந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றிலிருந்து 700 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அதில் பயணித்த 36 வயதுடைய பெண்ணொருவரும் அவரது சகோதரர் என கூறப்படும் 30 வயதுடைய ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 2,72,000 ரூபாய் பணம் மீட்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் சென்னையில் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கும் தொடர்பு இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சென்னையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் கும்பலைச் சேர்ந்த பலரை கடந்த அக்டோபர் மாதம் முதல் அரும்பாக்கம் காவல் நிலைய தனிப்படையினர் கைது செய்து வருகின்றனர். இந்த கும்பலைச் சேர்ந்த ராஜா, அவரது கூட்டாளி சத்யசீலன் ஆகியோர் 2 தினங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து சுமார் 50 கோடி மதிப்புள்ள மெத்தம்பெட்டமைன், 5 துப்பாக்கிகள், 79 தோட்டாக்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த கும்பலுக்கு தலைவனாக செயல்பட்ட தென்னாப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த ஜோன் ஒக்காபோரை கடந்த 3ஆம் தேதி புதுடில்லியில் வைத்து போலீசார் கைது செய்தனர். அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் மியன்மாரிலிருந்து மெத்தம்பெட்டமைன், கெட்டமைன் போன்ற போதைப் பொருட்கள் டெல்லிக்கு கடத்தப்பட்டு அங்கிருந்து அவை தமிழகம் கொண்டுவரப்பட்டு தமிழகத்திலிருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு கடத்தப்படுவது தெரிய வந்துள்ளது. இந்த கும்பல் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த கஞ்சிப்பானை இம்ரான் உத்தரவுப்படி செயல்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இலங்கையைச் சேர்ந்த கஞ்சிப்பானை இம்ரான் 2 வருடங்களாக தலைமறைவாக இருப்பதும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவதும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இலங்கை, இந்தியா உள்ளிட்ட ஆகிய நாடுகளில் இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்துவதும் தெரிய வந்துள்ளது. கஞ்சிப்பானை இம்ரான் கேட்டதன் பேரிலேயே நாட்டு துப்பாக்கிகளையும் அந்த கும்பல் கடத்தியிருப்பது தெரிய வந்துள்ளது. கஞ்சிப்பானை இம்ரான் நெருங்கிய தொடர்பில் இருந்த இந்த கும்பலைச் சேர்ந்தவர்களை போலீசார் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். இதேவேளை கஞ்சிப்பானை இம்ரான் இலங்கையிலிருந்து தப்பித்து இந்தியா சென்று அங்கிருந்து பிரான்ஸ் சென்றதாக கூறப்படுகிறது. கஞ்சிப்பானை இம்ரான் இந்தியாவில் தலைமறைவாக இருக்கிறாரா என்றும் கியூ பிரிவு போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர். நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் உட்பட 3 முக்கிய அதிகாரிகளை நீக்க தற்போதைய அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் தொலவத்த தெரிவித்துள்ளார். அதன்படி நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தையும் 2 துணை செயலாளர்களையும் இடமாற்றம் செய்ய அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி ஏடின் வீதியில் கந்தசுவாமி கோவிலடியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை 5:45 மணியளவில் யாழ் பருத்தித்துறையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த அரச பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த விபத்தில் கணேசபுரம் கிளிநொச்சியைச் சேர்ந்த குமரேஸ்வரன் ஜோகலிங்கம் வயது 75 என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.